வணக்கங்க.
வணக்கங்க.
உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் நாகராஜுங்க. அம்மாபாளையம் கிராமம். ஒரு நான் ஒரு விவசாயிங்க. ஒன்றரை ஏக்கரில் பாக்கு செடி போட்டிருக்கேங்க.
பாக்கு போட்டிருக்குங்க.
பாட்டு பாக்கு செடி போட்டிருக்கேங்க, நட்டுருக்குங்க.
பாக்கு செடி நட்டுருக்குங்க. சரிங்க.
அதில் வந்து நிழலுக்காக ஆமணக்கு கொட்டையை வாங்கிட்டு வந்து ஆறரை அடிக்கு இடைவெளியில் ஆறு ஆறரைக்கு இடைவெளியில் ரெண்டு ரெண்டு கொட்டை நிழலுக்காக போட்டிருக்குங்க.
ஆ ஆறரைக்கு ஆறரை இடைவெளியில். சரிங்க.
ம்
இப்போ இதுக்கு வந்து தண்ணி மட்டும் கட்டினீங்களா?
தண்ணி வாரத்துக்கு ரெண்டு தண்ணி நல்லா தண்ணி ஜோராக கட்டுவோங்க.
தண்ணி கட்டினீங்க. ஆ மருந்து அடிச்சிங்களா?
உரமெல்லாம் எதுவும் போடலைங்க. மருந்துலாம் எதுவும் அடிக்கலை.
ஸோ எந்த உரமும் மருந்தும் யூஸ் பண்ணல.
உரமும் மருந்து எதுவுமே போடல.
சரிங்க.
மருந்து அடிக்கவே இல்லை.
சரி, இப்போ இது வந்து மகசூல் அறு அறுவடை பண்ணீங்களா?
அறுவடை பண்ணிட்டேங்க. ஒரு ஒரு டைம் அறுவடை பண்ணிட்டேன்.
ஆ ஆ
ஆறுநூறு கிலோ வந்தது. அதை கொண்டு போய் மண்டியில் போட்டு அறுபது ரூபா ரேட்டுக்கு போட்டு வந்துட்டேங்க.
ஆ ஆறுநூறு கிலோ அறுபது ரூபா ரேட்டில் போட்டீங்க கிலோ.
அறுநூறு கிலோ, ஆ அறுபது ரூபா ரேட்டுக்கு போட்டு வந்துட்டேன்.
பரவாயில்லைங்களா?
நல்ல மகசூலுங்க, பரவாயில்லைங்க.
நல்லா லாபமாக தெரியுது.
பெரிய பெரிய காய்கறி பண்ணதை பண்ணுறதோட இது வந்து சிம்பிளாக தெரியுதுங்க.
ம்
எல்லாரும் விவசாயிகளுக்கு எல்லாமே இதே செஞ்சால் நல்லா மகசூல் எடுக்கலாங்க.
இந்த மாதிரி பண்ணால் நல்லா லாபம் அடையலாம்.
இந்த மாதிரி பண்ணால் நல்லா லாபங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நல்லா இருக்குது. நல்லா சிம்பிளான பண்ணையம் இருக்குது.
சிம்பிளாக இருக்குது.
இந்த மருந்து கிருந்து எதுவுமே அடிக்காதது, நல்லா சிம்பிளாக வருது, செலவு இல்லாமல் வருதுங்க.
ஆ செலவு இல்லாமல். சரி, நல்ல பயனுள்ள தகவலுங்க.
நல்லா பயனுள்ளதாக இருக்குங்க.
நன்றி.
நன்றி.
நன்றிங்க.